எல்லா குழந்தைகளுக்குமே இன்னைக்கு விராட் கோலி தெரியும். விராட் கோலி உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட்டர் தெரியுமா? தெரியுங்களா? விராட் கோலி தெரியுமா? தெரியாது. எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும். உங்களுக்கு விராட் கோலி பிடிக்குமா? ஓகே, பிடிக்கும். பெரிய பிளேயர், நல்லா விளையாடுறாரு, சூப்பர். குழந்தைகள் நன்றாக என்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். 2016 2016 வெஸ்ட் இண்டீஸ்ல ஒரு டெஸ்ட் நடக்குதுங்க. அன்னைக்கு இந்தியாவுடைய சீஃப் செலக்டரா சந்தீப் பாட்டீல் இருக்கார், ஆன்டிகுவாங்கிற ஊர்ல. காலையில சந்தீப் பட்டேல் அவருடைய ஒய்ஃபும் நடந்து வாக்கிங் போறாங்க. எத்தனை மணிக்கு போறாங்க? காலைல 5 மணிக்கு போறாங்க. அந்த இருட்டுல ஒரு உருவம் பீச் பக்கத்துல இருக்கிற பாறை மேல உட்கார்ந்துருக்கு. சந்தீப் பட்டேலுக்கு ஆச்சரியம், பாக்குற இந்தியன் மாதிரி இருக்கிறாங்க, யாரு பாறையின் மீது உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு ஆன்டிகுவால 2016 கிட்ட போய் பாக்குறாரு. விராட் கோலி யோகா மேட் போட்டு யோகா பண்ணிட்டு இருக்கார். சந்தீப் பட்டேலுக்கு பயங்கர ஆச்சரியம். நேத்து வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங் பண்ணிட்டாங்க, காலையில 5 மணிக்கு இந்த மனுஷன் யோகா பண்ணிட்டு இருக்கான். அதன் பிறகு விராட் கோலி 45 நிமிடம் ஜிம்முக்கு போறார். அதன் பிறகு அன்னைக்கு செகண்ட் டே டெஸ்ட் மேட்ச் போறாரு, 100 ஸ்கோர் பண்றாரு. சாயந்தரம் மறுபடியும் ஜிம்முக்கு போறார். இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? நமக்கு ஒரு விஷயத்தின் மீது ஆசை இருந்தாலும் டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் என்பது இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடம். விராட் கோலி ரஞ்சி டிராஃபி ஆடுறார் ரயில்வேஸோட. முத நாள் முடிஞ்சிருச்சு, சாயந்தரம் வர்றாங்க, அப்பா இறந்து போயிடுறாங்க. Virat Kohli's own father died up, அப்பா இறந்துடுறான். அடுத்த நாள் ரஞ்சி டிராஃபி ஆட போறார். Second day goes and plays, 87 run அடிக்கிறார். சாயந்தரம் தான் அவங்க அப்பாவுடைய காரியத்துல அவர் பங்கேற்கிறார். Extreme discipline. ஒரு விஷயம் எனக்கு வேணும், அது தவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம், அதற்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம், எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின். இதை செய்யணும், இது செஞ்சா மட்டும்தான் நான் ஜெயிப்பேன். ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் இன்னைக்கு அது இருக்கு. ஸ்கேட்டிங் நல்லா விளையாடுறாங்க சார், கராத்தே அருமையா பண்றாங்க, நல்ல டான்ஸ் வருது, நல்ல பாட்டு பாடுறாங்க. எல்கேஜி குழந்தை 20 லைன் விநாயகர் அகவல் பாருங்க, எத்தனை லைன் பாடுறாங்க பாருங்க. எல்கேஜி குழந்தைகள் எவ்வளவு தெளிவா பாடுறாங்க. சோ அடிப்படையில நமக்கு அந்த ஏக்கம், தாகம், அறிவு இருக்கு. நாம் அந்த குழந்தையை தூண்டி விடணும், எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின் கொண்டு போகணும். அந்த குழந்தை அதை கொண்டு போகும் பொழுது they become world champion. ஐயா, நமக்கு இன்னைக்கு லோக்கல்ல ஜெயிக்கிறவங்க யாரு வேண்டாம், இன்டர்நேஷனல்ல ஜெயிக்கிறவங்க நம்ம நாட்டுக்கு இன்னைக்கு வேணும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா பல இடத்துல நான் பேசுறதாங்க. அபுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாம் ஒரு கச்சிதமான ஒரு பொருத்தமான ஒரு எக்ஸாம்பிள். அவர் சின்ன ஒரு கிராமம் ராமேஸ்வரம், சின்ன ஊரு, பெரிய கூட்டு குடும்பம், அதுல பிறக்கிறார். அந்த குடும்பத்தினுடைய வேலையே ராமேஸ்வரத்துல காலையில நியூஸ் பேப்பர் போடுறதா அவங்க வேலை. அவங்க தாத்தா அப்பா எல்லாமே news paper agent. APJ Abdul Kalam ஐயா அவர்களுக்கு சின்ன வயசுல அவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தாங்க. எல்லா வீட்டுக்கு போய் நீங்களும் நியூஸ் பேப்பரை போடுங்க. கலாம் ஐயாட்ட கேட்டாங்க, எங்கே உங்களுக்கு இந்த டிசிப்ளின் வந்துச்சு, வைராகியம் வந்ததுன்னு சொல்லும் பொழுது, காலையில நேரமே எந்திரிச்சு கச்சிதமா அந்த வீட்டுல அந்த நியூஸ் பேப்பரை சரியா போடணும். ஒரு வீட்டுல ஒரு tamil பேப்பர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஒரு ஆங்கில பேப்பர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல தினமலர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல தினத்தந்தி கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஹிந்து கேட்பாங்க. அப்ப அந்த குழந்தை அந்த நியூஸ் பேப்பர்ல சைக்கிள் எடுத்துட்டு போகும்பொழுது ஒரு ஒரு வீட்டையும் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு வீட்டுக்கு என்ன பேப்பர் போடணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நாள் கூட அந்த பேப்பரை தப்பா போடக்கூடாது. அது மழை இருந்தாலும் குளிர் இருந்தாலும் இடி விழுந்தாலும் அன்னைக்கு சரியா 5 மணிக்கு பேப்பரை போடணும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னார்கள், ராமேஸ்வரத்துல அந்த குடும்பத்துல அந்த நியூஸ் பேப்பர் போடக்கூடிய குடும்பத்துல பிறந்த காரணத்தினாலதான் இந்தியாவில் என்னால டிசிப்ளின்டா பல வேலைகளை செய்ய முடிந்தது என்று. அதனால குழந்தை செல்வங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம்னு எதையும் பார்க்காதீங்க, எல்லாமே உங்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அனுபவம்னு பாருங்க. ஐயோ அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, அப்பா அம்மா இந்த வேலை செய்யறாங்கன்னா உங்களை தந்தை தாய் பக்குவப்படுத்துகின்றார்கள் என்ற அர்த்தம். அதனால ஒரு ஒரு குழந்தையும் கூட தந்தை தாயினுடைய கஷ்டத்தையும் குடும்பத்தினுடைய சூழ்நிலையும் பார்த்து ஒரு வைராகியத்தோடு ஒரு குழந்தை வளர்றாங்க. அதனால் நிச்சயமாக அந்த வாய்ப்பு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் அகாடமியில படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் நிச்சயமாக எனக்கு பெரும் நம்பிக்கை இருக்கிறது. எப்படி ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் ராமேஸ்வரம் என்கின்ற சிறிய நகரத்துல கொடுத்து சென்ட் ஜோசப் காலேஜ்ல போய் படிக்க போகும் பொழுது கூட கையில பணம் இல்லாம தன்னுடைய அக்காவினுடைய நகையை அடமானம் வைத்து அதன் பிறகு படிப்படியாக ISRO, அதுல PSLV, ஒரு ஒரு மிஷன்ல பெரிய சாதனையை பிடித்து 1998 அமெரிக்காவினுடைய கண்ணுல விரலை வைத்து ஆட்டி இந்தியா ஒரு அணு ஆயுத நாடாக மாற்றி காட்டி ஏபிஜே அப்துல் கலாமுடைய ஆரம்பத்துக்கு போனீங்கன்னா ஒரு கிராமம், ஆரம்பத்துக்கு போனீங்கன்னா கஷ்டம், ஆரம்பத்துக்கு போனீங்கன்னா குடும்பத்தினுடைய சூழ்நிலை. அது எல்லா குழந்தைக்கும் இயற்கையாக கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக அதை மேம்படுத்துவோம். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சிறப்பாக வருவார்கள், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. முதல்ல குழந்தை நினைச்சுக்கணும். நம்ம சென்னையில படிக்கல, கோயம்புத்தூர்ல படிக்கல, நீங்க கொடுவாயில படிக்கிறனாலதான் நாளைக்கு இந்தியால பெரிய ஆளா வரப்போறீங்க. சென்னையில படிச்சீங்கன்னா வயிற்று பசி அந்த அளவுக்கு வராது. AC school, AC school first standard, second standard AC school, mess சாப்பிட்டீங்கன்னா ஏசி, ஸ்கூல் வேன் ஏசி. எப்படி அந்த குழந்தைக்கு வயிற்று பசி வருங்க? எல்லா இடத்துலயும் ஏசி ஏசின்னு வச்சோம்னா அந்த குழந்தை ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய வெஜிடபிளாக மட்டும்தான் வருவார். வெயில் படணும், வேர்வை வரணும், ஆடு மாட்டை பிடிக்கணும், ரோட்ல நடந்து வரணும், அரசு பேருந்துல ஏறணும், அரசு பேருந்துல இறங்கணும், ஒரு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்ல இருந்து கஷ்டத்தை பார்க்கணும். பார்க்கக்கூடிய குழந்தை தான் ஆளுமையாக வருவார். அதனால் நிச்சயமாக கஷ்டத்தை கொடுங்க. நீங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்ததுக்காக குழந்தையை பொத்தி பத்தி வளர்க்காதீங்க. வாய்ப்பு கொடுங்க, உருவாக்கி கொடுங்க, வேர்வையை பார்த்து ரசிங்க. வெயில் அந்த குழந்தைகள் போகட்டும், நிச்சயமாக பெரிய ஆளுமைகளாக வருவார். இது எதற்காக பெற்றோர்களுக்கு சொல்றேன்னா, பெற்றோர்கள் இன்னைக்கு ஐயோ நாம கஷ்டப்பட்டோம் நம்ம குழந்தை கஷ்டப்படக்கூடாது, அது தவறான ஒரு வாதம். நான் தொடர்ந்து பல இடத்துல சொல்றது, நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இன்னைக்கு நீங்க அந்த வாய்ப்பு உங்க குழந்தை கொடுத்திருக்கிறீங்க. அதனால குழந்தை கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா விடுங்க, தவறு கிடையாது சார். ஒரு கவர்மெண்ட் பஸ்ல டவுன் பஸ்ல வந்தா தான் அந்த குழந்தைக்கு ஏழைன்னா யாருன்னே தெரியும்.
சென்னையில ஒரு குழந்தை வந்து ஏசி ஸ்கூல்ல பஸ்ல போற ஒரு குழந்தைக்கு ஏழைனா என்னன்னே தெரியாது. ஏழைன்னு ஒருத்தவங்க இருக்காங்களானே புரியாது. ஏழைனா சினிமா தியேட்டர்ல போய் நடிகர்கள் ஏழைக்கு உதவி செய்யறாங்கன்னா தான் ஓ இவங்க தான் ஏழையான்னு பாக்குறாங்க. சமுதாயத்தில் எத்தனை பேர் ஏழைகள் இருக்கின்றார்கள், எத்தனை பேர்த்த நம்ம முன்னேற்றணும். எத்தனையோ ஏற்றம் இறக்கங்கள் சமுதாயத்துல இருக்கு. எங்க பார்ப்பாங்க? இங்கதான் பார்ப்பாங்க. அதனால் குழந்தைக்கு அந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்கள் தடுத்து விடாதீர்கள். நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.